மொத்தமாக நான்கு வடங்கள் கட்டி, அதாவது பல ஆலயங்களில் இரண்டு வடங்கள் தான் இருக்கும், இங்கே நான்கு வடங்கள். ஆனால் இங்கே பிரதான தேராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய தேருக்கு பின்புறமாக வணக்கம் மக்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்துக்கு வந்திருக்கின்றேன். நான் வரக்கூடிய இந்த வேளையிலே இங்கே தேர் திருவிழா நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதாவது தேருக்கு சுவாமி வந்துவிட்டது. இன்னும் சொற்ப வேளையிலே இங்கே தேர் திருவிழா இடம்பெறப் போவதை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். இந்த மாவிட்டபுர கந்தசாமி ஆலயத்தை பற்றி அதிகமாக அறிமுகம் சொல்ல தேவையில்லை. இலங்கையிலேயே பிரபலமாக இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களிலே இந்த மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயம் ஒன்று. இன்றைய நாளிலே, அதாவது ஆடி அமாவாசையை தீர்த்தமாக கொண்டு முதல் நாள் தேர் திருவிழா நடைபெறும். அவ்வாறான ஒரு தேர் திருவிழாவுக்குத்தான் நான் இப்போது உங்களை அழைத்து வந்திருக்கின்றேன். இப்போது நான் வந்திருக்கக்கூடிய வேளையிலே இங்கே தேருக்கு சுவாமி வந்து இப்போது திரைச்சீலைகளை எடுத்து இந்த பூசைகள் நடந்து முடிந்துவிட்டன. இப்போது தொடர்ச்சியாக தேர் உற்சவத்தை நாங்கள் இப்போது பார்க்க போகின்றோம். மாவிட்டபுர கந்தசாமி ஆலயம் என்பது வரலாற்றோடு, நீண்ட நெடிய வரலாற்றோடு தொடர்பட்ட ஒரு ஆலயமாக இருக்கின்றது. மாருத புரவிக வல்லியோடு சம்பந்தப்பட்ட ஒரு கதை கூட இங்கே ஒரு பிரபலமான ஒரு புராண கதைகளாக இருக்கின்றன. அவ்வாறான ஆலயத்திலே இப்போது தேர் உற்சவம் ஆரம்பிக்க இருக்கின்றது. அதற்குரிய அனைத்து விதமான ஏற்பாடுகள் பூசைகளும் நிறைவேற்று நிறைவடைந்து விட்டன. தொடர்ச்சியாக இங்கே என்னென்ன விடயங்கள் நடக்கப் போகின்றது, தேர் உற்சவம் எவ்வாறு இடம்பெறப் போகின்றது என்ற விடயங்களை இந்த காணொலியூடாக நாங்கள் முழுமையாக பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த காணொலியோடு இணைந்திருங்கள்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரே.
மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயம் என்பது இலங்கையின் வடபாலிலே யாழ்ப்பாணத்திலே அமைந்திருக்கக்கூடிய மிகவும் முக்கியமான ஆலயமாக காணப்படுகின்றது. இலங்கையிலே காணப்படுகின்ற சைவ சமய திருத்தலங்களிலே மிகவும் பழமையானதாகவும் தொன்மையானதாகவும் இந்த மாவிட்டபுரம் கந்தசாமி கோயில் காணப்படுகின்றது. மாருத பிரவிகவல்லி என்னும் குதிரை முகமுடைய சோழ இளவரசி முருகப்பெருமானை வழிபட்டு முருகன் அருளால் குதிரை முகம் நீங்கி மகா பேரழகு பெற்றதாக வரலாறுகள் கூறுகின்றன. அதன் காரணத்தினால் இந்த ஊருக்கு மாவிட்டபுரம், அதாவது மா என்று சொன்னால் குதிரை, குதிரை முகம் விட்டு போன இடம் என்று சொல்லப்படுகின்றது.
அது மட்டுமல்லாது இந்த ஊருக்கு இன்னும் ஒரு வழியிலும் இந்த மாவிட்டபுரம் என்ற பெயரை சொல்லுகின்றார். அதாவது மாமரம், அதாவது சூரனானவன் மாமரத்தில் ஒளிந்திருந்தான். அதற்கு பின்னர் முருகப்பெருமான் அந்த சூரன் மீது ஈட்டியை, அதாவது வேலினை பாய்ச்சி அந்த சூரனை, மாமரத்தில் இருந்த சூரனை வதம் செய்கின்றார். அதன் காரணத்தினாலும் மாவிட்டபுரம், அதாவது முருகன் சூரனை அழித்த இடம் என்றும் இந்த ஊருக்கு பெயர் வந்ததாகவும் சொல்லுகின்றார்கள். தோஷம் நீங்கியதால் மகிழ்ச்சியடைந்த இளவரசி மதுரையிலிருந்து ஆலயத்தை நிர்மாணிப்பதற்காக சிப்பாச்சாரியர்களையும் பொருட்களையும் கொண்டு வந்து மாவிட்டபுரம் கந்தசாமி ஆலயத்தை நிர்மாணித்தார் என்பது வரலாறு. அதன் அடிப்படையிலே விக்கிரகங்களை உரிய முறையிலே அவர் பிரதிஷ்டை செய்தார் என்பதும் வரலாறு. கிறிஸ்துக்கு பிற்பட்ட ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு ஆனி மாத உத்தர நட்சத்திரத்திலே இந்த கும்பாபிஷேகம் முதன் முதலிலே அந்த மாவிட்டபுர கந்தசாமி கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நிகழ்ந்ததாகவும் வரலாறுகள் மூலம் அறிய கிடக்கின்றது. மாவிட்டபுர கந்தசாமி கோயில் என்பது யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை வீதியிலே யாழ்ப்பாண நகரிலிருந்து சுமார் ஒன்பது மைல்கள் தொலைவிலே அமைந்திருக்கின்றது. இதன் தொன்மை வரலாறுகளை நாங்கள் எடுத்து நோக்குவோமானால் தொன்மை வரலாற்றின்படி மாவட்டபுரத்திலே ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக இந்த கோவில் இருந்துள்ளது. வேறொரு வரலாற்றின்படி எட்டாம் நூற்றாண்டிலே சோழ மன்னராக இருக்கக்கூடிய உக்கிர சோழனின் மகள், அதாவது திசை உக்கிர சோழனின் மகளாக இருக்கக்கூடிய இளவரசி மாருத பிரவிகவல்லியின் முகம் குடல் கோளாறு மற்றும் முகச்சிதைவு ஆகியவற்றால் குதிரையைப் போன்று தோற்றமளித்ததாகவும், அதன் பிறகு நன்னீர் ஊற்றிலே குளிக்க ஒரு பூசாரி அவளுக்கு சொல்லி இருக்கின்றார். அவளும் வசந்த காலத்திலே அங்கு வந்து அந்த, அதாவது இப்போது மாவிட்டபுர கந்தசாமி ஆலயம் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து குளித்த பிறகு அவளது சாபமும் அந்த நோயும் முகச்சிதைவும் மறைந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. அதற்காக அவள் நன்றியுடன் கீரிமலையிலிருந்து தென்கிழக்கிலே இரண்டு கிலோமீட்டர் தொலைவிலே கோவில் கடவையில் அமைந்துள்ள முருகன் ஒரு முழு கோயிலாக புதுப்பித்திருக்கின்றாள். அதாவது ஏற்கனவே ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டதாக இருந்த ஆலயத்தை மீண்டும் இவள், அதாவது மாருத புரவிகவல்லி புதுப்பித்திருக்கிறாள் என்பது வரலாறாக இருக்கின்றது. அதன் பிறகு அந்த மதுரையிலிருந்து மன்னரானவர் இங்கே வந்திருக்கின்றார். அதாவது மதுரையிலே சிற்பிகளை ஏற்பாடு செய்து கலைஞர்கள் கட்டுமான பொருட்களை இங்கே கொண்டு வந்து சிலைகள், தங்கங்கள், வெள்ளி போன்றவற்றை இந்த ஆலயத்திற்கு கொண்டு வந்து புதுப்பிப்பதற்கு மாருத புரவிகவல்லியினுடைய தந்தையாராகிய மன்னனானவன் இங்கே வந்திருக்கின்றார். எனவே அவ்வாறான தல வரலாறுகளை கொண்ட மிகவும் சிறப்பான ஒரு ஆலயமாக கருதப்படுகின்ற மாவிட்டபுர கந்தசாமி ஆலயத்திலே நடைபெறக்கூடிய தேர் திருவிழாவை காண்பது என்பது மிக அரிதான ஒரு விடயமாக இருக்கின்றது. இப்போது தேர் தேரினுடைய வடங்கள் வந்து அடியர்களுக்கு கொடுக்கப்படுகின்றது. இப்போது தேர், அதாவது பிரதான தேர் வந்து அந்த இருப்பிடத்திலிருந்து அசைய காத்திருக்கின்றது. அந்த காட்சியை காண்பதற்காக ஏராளமான பக்தர்கள் இங்கே வந்து கூடியிருக்கின்றார்கள்.
இப்போது பாருங்கள், அந்த வடக்கயிறானது நீண்டு நீண்டு நீண்டவாறு சென்று கொண்டிருக்கின்றது. இந்த வடக்கயிறை பற்றுவதற்கு ஒரு கணம் அந்த வடக்கயிறை பிடித்து அந்த தேரை இழுப்பதற்காக ஏராளமான ஆணடியவர்களும் பெண் அடியார்களும் இங்கே வந்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக பார்க்கலாம் இந்த தேர் உற்சவமானது எவ்வாறு என்னென்ன சிறப்புகளோடு நடைபெறுகின்றது என்பதை நாங்கள் இந்த காணொலியூடாக இணைந்திருப்பதன் மூலம் தொடர்ச்சியாக பார்க்க இருக்கின்றோம். இப்போது முருகப்பெருமானுடைய தேர் வந்து நகர்ந்திருக்கின்றது. மொத்தமாக நான்கு வடங்கள் இந்த தேரிலே பூட்டப்பட்டிருக்கின்றன. நான்கு வடங்களின் உதவியோடு இந்த தேர் வந்து இப்போது ஆடி அசைந்து கொண்டிருக்கின்றது.
சக்தி முருகன் பெருமானுக்கு இப்பொழுது பேராசிரியர் முன்னாள் பல்கலைக்கழக துணை வேந்தர் முத்துவலிங்கம் ஐயா அவர்கள் முத்துவலிங்கம் ஐயா அவர்கள்.
இப்போது விநாயக பெருமானுடைய தேர் தெற்கு வீதிக்கு வந்திருக்கின்றது. அதைத் தொடர்ந்து முருகப்பெருமானது தேரானது பின்தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. அதாவது விநாயக பெருமானுக்காக செய்யப்பட்ட அந்த அழகான சிறிய தேரானது முன்னோக்கி இப்போது நகர்ந்து கொண்டிருப்பதை காணலாம். அதுக்கு அடுத்ததாக முருகப்பெருமானுடைய தேர் வந்து இப்போது இப்போது விநாயகருடைய தேருக்கு பின்பாக வந்து கொண்டிருப்பதை நாங்கள் இப்போது பார்க்க போகின்றோம். மாவிட்டபுர கந்தசாமி ஆலயம் என்பது இலங்கையிலே ஐந்து தேர்கள் இழுக்கப்படுகின்ற ஆலயமாக காணப்படுகின்றது. அதாவது பஞ்சரத பவனி என சொல்வார்கள். முதலிலே விநாயகர் பெருமானும், அதற்கு அடுத்ததாக முத்துக்குமார சுவாமியும், அதற்கு அடுத்ததாக சிவனும், அதற்கு அடுத்ததாக ஆறுமுக சுவாமியுடைய தேரும் வலம் பெறும். இப்போது தென்கிழக்கு மூலையிலே முருகப்பெருமானுடைய தேர் வந்து தரித்து நிற்கின்றது. பக்தர்கள் இங்கே அர்ச்சனை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போது பேரிகை வாத்தியம் மிகவும் சிறப்பான முறையிலே இங்கே சிறுவர்களால் இசைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்போது சிவனுடைய தேர் வந்து இங்கே நகர்ந்து கொண்டிருக்கின்றது. தென்கிழக்கு மூலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம்.
சிவனுடைய தேரை தொடர்ந்து இந்த ஆலயத்தின் பிரதான தேராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய தேர் வந்து இங்கே வலம் வந்து கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். அதற்கு முன்பாக இங்கே வலிகாமம் வடக்கு பிரதேச சபையால் ஏற்பாடு செய்யப்பட்ட அந்த நீர் தெளிப்பது கூட இங்கே இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. மொத்தமாக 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 நான்கு வடங்கள் கட்டி, அதாவது பல ஆலயங்களில் இரண்டு வடங்கள் தான் இருக்கும், இங்கே நான்கு வடங்கள். ஆனால் குறிப்பிட்ட அளவு தான் இந்த வடங்களை வந்து நீளமாக வைத்திருக்கின்றார்கள். நான்கு வடங்களை கட்டி இந்த தேரை வந்து இழுப்பதை நாங்கள் இப்போது பார்க்கின்றோம். அதாவது இரண்டு வடங்கள் பெண்களுக்காகவும் இரண்டு வடங்கள் ஆண்களுக்காகவும் ஒதுக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இங்கே அனைவருமே இந்த வடங்களை இழுத்து கொண்டிருப்பதை, அந்த தேரை இழுத்து கொண்டிருப்பதை நாங்கள் காண்கின்றோம். அதாவது ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய இரண்டு வடங்களுக்கான இடைவெளி இவ்வாறு தான் காணப்படுகின்றது. அங்கே ஒரு ஏணி அமைப்பு ஏற்படுத்தப்பட்டு அங்கே அர்ச்சனைகள் வந்து மேலே சென்று கொண்டிருக்கின்றன கீழ் நோக்கி, கீழிருந்து. அரோகரா அரோகரா அரோகரா. இந்த முருகப்பெருமானுடைய பிரதான தேரானது இந்த வீதியிலே நான்காவதாக வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அதனுடைய சில்லை பாருங்கள், எவ்வளவு உயரமான சில்லாக இருக்கின்றது என்று சொல்லி. இந்த பஞ்சரத பவனியிலே ஐந்தாவது தேராக சண்டிகேஸ்வர பெருமான் வருவதை நாங்கள் இங்கே காண்கின்றோம். இந்த தேர்தான் ஐந்தாவது தேராக இந்த வீதியிலே வலம் வந்து கொண்டிருக்கின்றது. சண்டிகேஸ்வரருடைய தேரை தொடர்ந்து பின்னாலே பார்த்தால் தெரியும், இங்கு அடியவர்கள் வந்து அங்க பிரதட்சணம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். அதனைத் தொடர்ந்து பின்னால வந்து பார்த்தால் தெரியும், தூக்கு காவடிகள் இங்கே வலம் வந்து கொண்டிருக்கின்றன. இங்கே உள்நாட்டு பக்தர்கள் மட்டுமின்றி வெளிநாடுகளிலிருந்தும் இந்த நாட்டை பூர்வீகமாக கொள்ளாத வெள்ளைக்காரர்கள் கூட இந்த தேருற்சவத்திலே கலந்து கொண்டிருப்பது மிகவும் சிறப்பான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது.
பார்த்தால் தெரியும், சிறுவர்கள் மகிழ்ச்சியாக இந்த சண்டிகேஸ்வருடைய தேரை தள்ளிச் செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது இந்த சண்டிகேஸ்வருடைய தேருக்கு வடக்கயிறு பிணைக்கப்படவில்லை, மிக சிறிய தேராக இருப்பதால் இங்கே சிறுவர்கள் இந்த தேரை மிக ஆனந்தமாக தள்ளி கொண்டிருப்பதை நாங்கள் இங்கே காண்கின்றோம். இங்கே பிரதான தேராக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய தேருக்கு பின்புறமாக பஜனை கச்சேரி கூட மிகவும் சிறப்பாக இடம்பெறுகின்றது. இப்போது நாங்கள் அந்த பஜனை கச்சேரியோடு நாங்கள் உங்களை இணைத்து வைக்கப் போகின்றேன். அதாவது பெரியவர்கள் முதல் சிறுவர்கள் வரை இந்த பஜனை கச்சேரியிலே இந்த பஜனையிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றனர். அதாவது தேருக்கு பின்பாக ஒரு குழுவினரும் அதற்கு பின்பாக இன்னும் ஒரு குழுவினருமாக மொத்தம் ஏராளமானவர்கள் இந்த பஜனைகளிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். முருகப்பெருமானுடைய அந்த புகழை இசைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இங்கே இந்த நான்கு வடங்கள் இந்த தேரிலே எவ்வாறு இணைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாங்கள் இப்போது பார்க்க இருக்கின்றோம்.
அதாவது இரண்டு வடங்களை நீளமாக போட்டு இழுப்பதை விட நான்கு வடங்களை கணக்கான நீளமாக போட்டு இழுக்கின்ற போது அதிக விசை ஏற்பட்டு இங்கே இந்த தேர் உற்சவமானது மிகவும் சிறப்பான முறையிலே இடம்பெறுவதற்கு அது ஒரு காரணமாக அமையும். அதனால் தான் இந்த ஏற்பாடை அவர்கள் செய்திருக்கின்றார்கள். தேர் வரக்கூடிய வீதியிலே எல்லமான பந்தல்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக மக்களுக்கு வரக்கூடிய அடியவர்களுக்கு இங்கே பிரசாதங்கள் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. அது மாத்திரமல்லாமல் இந்த வீதிகள் தோ வீதிகளிலே இந்த வீதியிலே தண்ணீர் தாக தீர்ப்பதற்கான தாக சாந்தி நிலையங்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. இங்கே முன்னோக்கி வருகின்றது ஒரு பெரிய உண்டியலை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது திருப்பணி உண்டியல் என இங்கே பொறிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த உண்டியலுக்கு அருகிலே விபூதியை தொட்டு பூசக்கூடிய ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே நண்பர்களை, தொடர்ச்சியாக இந்த தேர் திருவிழாவோடு இணைந்திருங்கள். நாலு பேரில் போட்டு ஓ ஓஹரா ஓஹரா. இப்போது தேர்களானது நகர்ந்து பிரதான வீதியாக இருக்கக்கூடிய காங்கேசந்துறை வீதி, கே கே எஸ் வீதிக்கு இப்போது அந்த மூன்று தேர்களும் ஏற இருக்கின்றன. இங்கே வீதி அதிக சூடாக இருப்பதால் இந்த வீதிக்கு தண்ணீரை அடித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நான்காவது முருகனுடைய தேரும் அதற்கு பின்னே வரக்கூடிய சண்டிகேஸ்வருடைய தேரும் இப்போது வடகிழக்கு மூலையிலே வந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம்.
தன் தானை
இது வந்து சிவனுடைய தேர்.
மூவரினும் முதலானான்கான் கோவிலை வேல் மூர்த்திகான் முருகவேற்கு தந்தை
வடகிழக்கு மூலையிலே சிவ முருகப்பெருமானுடைய தேர் வந்து தற்போது வந்து கொண்டிருக்கின்றது. அதையும் அங்கே சென்று பார்க்க போகின்றோம்.
சசிபூரமாக ஆறுமுகமான பரம்பொருளாக அற்புத மூர்த்தியாக திவ்ய மூர்த்தியாக புராண மூர்த்தியாக ஒரு காலத்திலே பூதராமியோருக்கு இருபெரு வடிவம் காட்டிய அந்த சண்முகநாத பெருமான் தேரானது இப்பொழுது மீண்டும் இருப்பிடத்தை அடைத்து விட்டது. அடியார்கள் எல்லோரும் அகமகிழ்ந்து கொள்கிறார்கள், ஆனந்தம் கொள்கிறார்கள். தலையிலே கைகுவித்து அன்னார கண்டு பக்தியோடு வழிபாடாற்றுகிறார்கள். இழுத்து வந்த ரதத்தையே தொட்டு வழிபட்டு பெருமானுடைய சேவையிலே ஒன்று சேர்த்துக் கொள்ளுகிறார்கள். அது மட்டுமல்ல, தேர் என்பது அசைகின்ற கோயில் என்று சொல்லுவார்கள். பேராசிரியர் கோபாலகிருஷ்ண ஐயா அவர்கள், பேராசிரியர் கைலாசநாத குருக்கள் ஐயா அவர்கள் அடிக்கடி சொல்லிக் கொள்கிற ஒரு வாக்கியம், தேர் அசைகின்ற கோயில். கருவறையிலே முருகப்பெருமான் அசையா மூர்த்தியாக கிழக்கு நோக்கி இருந்து அருள் பாலித்துக் கொள்கிறார். ஆனால் தேரோ அசைகின்ற கோயிலாக இருந்து அதிலே ஆறுமுக சுவாமி எழுத்தருளி எல்லா திசையிலும் தன்னுடைய அருட்பார்வையை செலுத்தி எல்லா திசையிலும் வந்து கொள்கின்ற அடியார்களுக்கு அருள் பாலித்த வண்ணமாக.
இப்பொழுது இருப்பிடத்தை அளித்திருக்கிறார். அந்த இருப்பிடத்திலே
எனவே நேயர்களே, இந்த காணொலி ஊடாக நாங்கள் மாவை கந்தனின் தேர் உற்சவத்தை கண்டு மகிழ்ந்தோம், கண்டு தரிசித்தோம். மீண்டும் மற்றுமொரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. இப்போது தேர் இருப்பிடத்துக்கு வந்திருக்கின்றது. இங்கே நான்கு வடங்களில் கட்டப்பட்டு இந்த தேர் வந்து இழுத்ததால் நான்கு வடங்களும் பாம்பெனவே நெளிந்தெளிந்து வந்து தற்போது இந்த ஒரு ஓய்வுக்கு வந்திருக்கின்றது. அடியவர்கள் இந்த தேரை சுற்றி வலம் வருவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆரம்பத்திலே இந்த தேர் ஆரம்பிக்கின்ற போது ஏராளமான பக்தர்கள் இருந்தார்கள். ஆனால் இப்போது இருப்புக்கு வரும்போது பக்தர்கள் எண்ணிக்கை குறைந்து விட்டது. இது எப்படியோ இந்த தேர் உற்சவமானது மிகவும் சிறப்பான முறையிலே இன்று நிகழ்ந்து இருக்கின்றது. மீண்டும் மற்றொரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.
ஆறுமுக வேலவாணி வா வா வா. அபகார நிந்தைவ தொழலாது, அபகார நிந்தைவ தொழலாது, அறியாத வஞ்சனை புரியாது, அறியாத வஞ்சனை புரியாது, உபதேச மந்திர பொருளாலே புரிந்தானி நிறைந்தருள் புரிவேனோ சிவபாமுகந்தன இளையோனே சிவவான் மணந்தகு தமிழ் வாழ ஜபமாலை தந்தத குருநாதா, ஜபமாலை தந்தத குருநாதா.
சாதகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். காங்கேசன்துறை.